இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலாக Pillaiyarpatti ஸ்பெஷல் மோதகம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மோதகம் செய்கிறதுக்கு கொழுக்கட்டை மாவு கடையில் வாங்கணும், அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே அரிசி ஊற வச்சு மாவு தயாரிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஒரு கப்பு பச்சரிசி, கால் கப்பு பாசிப்பருப்பு இருந்தால் போதும், இது செஞ்சு முடிச்சிடலாம். பாரம்பரியமான Pillaiyarpatti ஸ்பெஷல் மோதகம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன், அரை கப்பு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டையும் கழுவிக்கலாம். அரிசியை மட்டும் கழுவி நல்லா ஃபேன் காற்றுலேயே உணர வச்சுக்கலாம், ஈரம் இல்லாமல். பருப்பை நான் அப்படியே கழுவி ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் வறுத்து எடுத்துக்கிறேன். கழுவிட்டு நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அப்புறமே நம்ம பருப்பை வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டு நல்லா வாசனை வரும். அந்தளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். கருகிடக்கூடாது, கருகாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ நாம் இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு வறுப்பட்டு வந்தால் போதும், எடுத்துடலாம். இப்போ நான் பச்சரிசியை நல்லா ஃபேன் காற்றுலேயே உணர வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா காய வேண்டியதில்லை, ஓரளவுக்கு ஈரம் போகிற அளவுக்கு நல்லா உணர்ந்தால் போதும். இப்போ நான் அதை ஸ்டவ்வில் கடாய் வச்சு வறுத்துக்கிறேன். நல்லா அரிசி வந்து ரொம்பவும் செவக்கக்கூடாது, நல்லா பொரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு அரிசியை வறுத்துக்கலாம். நான் வந்து பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ரேஷன் பச்சரிசியோ இல்லை மாவு பச்சரிசியோ இல்லை கடையில் வாங்கின பச்சரிசியோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா பொரிஞ்சு வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ இதையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கலாம். இப்போ நம்ம எந்த கப்பில் அரிசி பருப்புலாம் எடுத்தோமோ அதே கப்பில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சு ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி, அரை கப்பு பாசி பயிருக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கணும். வெல்லம் மூணு கப்பு சேர்த்துருக்கேன். நான் டம்ளரில் எடுத்தேன், அதனால் மூணு டம்ளர் வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் வந்து பாகு பதம்லாம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் போதும். நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரையட்டும். நம்ம அதுக்குள்ளே அரிசி ஆறிடுச்சு, அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம்.
நைஸ் ரவை இருக்குல்ல, அந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்பவும் ரவை பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி இருந்தால் உதிர்ந்து போயிடும். அதனால் நைஸ் ரவை பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை இருக்கட்டும், நம்ம அப்புறமே வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அடி கனமான கடாயாக வச்சுக்கலாம், இல்லைன்னா நான் குக்கர் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்ச நம்ம அந்த மாவை சேர்த்துக்கலாம். பாசிப்பயிரும் அரிசியும் நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த மாவை சேர்த்துக்கிறோம். நல்லா சேர்த்து வறுத்துக்கலாம். கருக விடக்கூடாது, மணம் வரும். நல்லா வறுப்பட்டு மணம் வரையில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வெல்லத்தை அதில் வடிகட்டி ஊற்றிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்மில் வச்சு நல்லா கலந்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா இப்படி கலந்து எடுத்துக்கணும். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு ஓரளவுக்கு. இப்போ ஏலக்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதோட தேங்காய் துருவுனது ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். அதோட உப்பு வந்து டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கணும் இல்லையா, இனிப்பு டேஸ்ட்டு, அதுக்காக உப்பு ஒரு சிட்டிகை சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். தண்ணி வந்து அளவாக தான் சேர்த்தணும், இல்லைன்னா நம்மளுக்கு வந்து பாயாசம் மாதிரி ஆயிரும். அதனால் தண்ணி எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் அளந்து ஊற்றி கரெக்டாக சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். அப்பப்போ எடுத்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த கோயிலெல்லாம் நம்ம பிரசாதத்துக்கு பச்சை கற்பூரம் சேர்த்துவாங்க. அப்போ தான் கோயில் மணம் வரும். அந்த பச்சை கற்பூரம் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கிறேன். நல்லா கையில் வச்சு நுணுக்கி நல்லா மாவு மாதிரி பண்ணி சேர்த்துக்கணும். இது கோயில் பிரசாதத்தெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி வாசனை பச்சை கற்பூர வாசனை வரும், அதுதான் சேர்த்துவாங்க. நம்ம நார்மல் கற்பூரம் சேர்த்தக்கூடாது, இது பச்சை கற்பூரம், அதை தான் சேர்த்திக்கணும். நல்லா மணமாக நல்லாயிருக்கும். நம்ம கோயில் பிரசாதம் மாதிரியே இதுவும் இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள் மாவு.
நம்ம கலந்து விடையிலேயே அது தெரியும் அந்த பக்குவம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சு நல்லா கை பொறுக்கிற சூட்டுக்கு ஆறட்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்துருச்சு. ஒரு டைம் கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், முன்ன இலகுன மாதிரி இருந்தது, இப்போ கொஞ்சம் நல்லா திக்காகி வந்திருக்கு. இப்போ கரெக்டான பதத்தில் இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். கை தொட்டோம்னா கையில் ஒட்டக்கூடாது. பாருங்கள், ஒட்டலை. நம்ம தொட்டோம்னா மாவு வந்து கையில் ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்துக்கிட்டு நம்ம மோதகம் செஞ்சிடலாம். இது வந்து பிள்ளையார்பட்டியில் ஸ்பெஷலு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம மோதகம் அச்சு இருந்ததுன்னா அதில் இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். லாக் பண்ணிவிட்டு உள்ளே மாவை வச்சு நல்லா ஒரு விரலை வச்சு நல்லா அழுத்தி விட்டு இந்த மாதிரி எடுத்தோம்னா அழகாக வந்துடும். அச்சு இருந்ததுன்னா பாருங்கள். அச்சு இல்லைனாலும் நீங்கள் பிள்ளையார் மாதிரியே பிள்ளையார் செஞ்சு வீட்டிலலாம் வைப்பீங்கள்ல மஞ்சள், அந்த மாதிரி இதையும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி அச்சில் நல்லா கொஞ்சமாக மாவு போட்டு ஒரு விரல் வச்சு நல்லா உள்ளே தள்ளி விட்டு அப்புறம் மேலே மறுபடியும் மாவு வச்சு அழுத்தணும். அப்போ தான் அழகாக வரும் பாருங்கள். இந்த மாதிரி சூப்பராக அழகாக வந்துச்சு. இதே மாதிரி எல்லா மாவுலேயும் நம்ம மோதகம் பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ எல்லா மாவும் பிடிச்சி வச்சாச்சு. தட்டில் அடுக்கி வச்சுருக்கேன். அழகாக வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. இப்போ இதை நம்ம இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இடியாப்ப தட்டு இருக்குது, அதனால் அதில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதி வந்தோடனையும் நான் இடியாப்ப தட்டில் வாழை இலை சேர்த்து அதில் அடுக்கிக்கிறேன். இந்த மாதிரி வரிசையாக அடுக்கி விட்டுக்கலாம். அடுக்கி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு விநாயகருக்கு பிரசாதமாக வைங்க. வீட்டில் இருக்கிறவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.